பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. பாவ உலகை காத்திடவே பரிசுத்தராய் வந்தாரே, பாவி என்னை மீட்டிடவே பரமனே சூதித்தாரே. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. கண்ணில் உள்ள கருவிழியை காக்க ஒரு இமை கொடுத்தீர், கர்த்தனே உமக்கேனோ சத்திரத்தில் இடமில்லையோ. கண்ணில் உள்ள கருவிழியை காக்க ஒரு இமை கொடுத்தீர், கர்த்தனே உமக்கேனோ சத்திரத்தில் இடமில்லையோ. கண்ணில்லா குருடருக்கும் கருணை செய்த கனி அமுதே, கன்னிமரி கருவில் பிறந்த உந்த நாடை கந்தையோ. தொழுவந்தான் உந்தன் வீடோ தொட்டிலின்றி வாடினாயோ, தூயவனே எல்லாம் ஏற்றீர் எனக்காக. உம்மோடு நான் வாழ்ந்திடவே, உம் பணி நான் செய்திடவே, உண்மையாக ஜீவிக்கவே என் உள்ளம் திறந்திடுதே. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. பாவ உலகை காத்திடவே பரிசுத்தராய் வந்தாரே, பாவி என்னை மீட்டிடவே பரமனே சூதித்தாரே. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. வெத்தலை நகர்தனிலே சுத்தமரி கண்ணியிடம் புத்திரனாய் வந்துதித்த கர்த்தனே நீ உறங்கு. வெத்தலை நகர்தனிலே சுத்தமரி கண்ணியிடம் புத்திரனாய் வந்துதித்த கர்த்தனே நீ உறங்கு. பாவம் சாபம் யாவும் போக்க பாவிகளை பரம் சேர்க்க ஆவலுடன் மண்ணில் வந்த அற்புதனே நீ உறங்கு. தாழ்மையாக மண்ணில் வந்த தவ புதல்வா நீ வாழ்க, தருவேனே என்னை நானும் உமக்காக. உம்மோடு நான் வாழ்ந்திடவே, உம் பணி நான் செய்திடவே, உண்மையாக ஜீவிக்கவே என் உள்ளம் திறந்திடுதே. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே.
பாவ உலகை காத்திடவே பரிசுத்தராய் வந்தாரே, பாவி என்னை மீட்டிடவே பரமனேசு உதித்தாரே. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. பனித்தூவும் இரவினிலே இயேசுபாலன் பிறந்தாரே, பனித்துளி போல் என் நெஞ்சிலே அவர் இன்று பிறந்தாரே. Happy Christmas, merry Christmas.